சென்ட்ரல்ல 20 வருஷம் ஆட்சியில் இருந்தது யார்?
தப்புனா திருத்துங்க.
திமுக ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப யார் பண்ணிருக்கணும்? நீங்க கொண்டு வந்திருக்கணும். இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து சேர்த்து சார் தட்டி கழிச்சுட்டு இப்ப காசி Tamil சங்கம் நடத்துறது யாரு?
Minister, please. No, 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 no.
காசி Tamil சங்கம்.
தப்பு தப்பா பேசுறாருங்கிறாரு. என்னங்க நியாயம்? நான் என்ன தப்பு தப்பா பேசுறேன்? தம்பி உட்காருங்க. ஐயா அமைச்சர் உட்காருங்க. ஒரு மிகப்பெரிய தியாகி, நீண்ட நெடுங்காலம் பாராட்டப்பட்டது எப்பொழுது? அங்கீகாரம் கிடைத்தது எப்பொழுது? இப்போது கேட்கிறேன். மீண்டும் நான் என் தம்பியை கேட்கிறேன், செண்பகராமனை இவராவது அறிவாரா? அவன் தமிழன், நேதாஜிக்கு முன்னோடி, ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை முன்னால் வைத்தவன். அவனுடைய அந்த வீரதீர செயல், எம்டன் கப்பல் வந்து ஆற்றிய அந்த மிகப்பெரிய செயல், தளபதியாக இருந்தது, ஹிட்லரையே மிரட்டியது, ஹிட்லரிடமே மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கிய ஒருவனுடைய பெயர் இந்திய நாட்டு விடுதலை போராட்ட வரலாற்றில் இல்லை. அதைத்தான் சொல்கிறேன். வரலாறு மாற்றி எழுதப்பட்டது, மறைத்து எழுதப்பட்டது, மறந்து போகவில்லை, மறைத்து எழுதப்பட்டது. மாற்றி எழுத வேண்டும் இதையெல்லாம். நான் திரித்து எழுதுங்கள் என்று சொல்லவில்லை, திருத்தி எழுதுங்கள். இனியாவது எல்லாவற்றிற்கும் ஒரு சாயத்தை பூசுவது, எல்லாவற்றிற்கும் ஒருவர் உரிமை கொண்டாடுவது என்பதாக இல்லாமல், எனக்கே எல்லாம் எனக்கே எல்லாம் என்று சொல்வதற்கு மாறாக இதற்கெல்லாம் ஒரு தீர்வு காணுங்கள். எல்லோரையும் ஒன்றாக கருதுங்கள். நீங்கள் பேசுகிற தேசியம் உண்மை என்றால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒன்று என்று நடத்துங்கள். எல்லோரையும் ஒன்றாக நடத்துங்கள். எல்லா மொழிகளையும் ஒன்றாக நடத்துங்கள். எல்லா இனத்தோருடைய தியாகத்தையும் போற்றுங்கள். கிடையவே. ஆனால் நாங்கள் யார்? மாநில கட்சி. விமர்சிக்கிறீர்களே, திராவிடம் பேசுகிறோம். ஆம், திராவிடம் தான் பேசுகிறோம், அதுதான் எங்கள் தத்துவம். ஆனால் முதல் முதலாக வஉசி இழுத்த செக்கு எங்கிருக்கிறது என்று தேடி அது கோவை சிறையில் இருக்கிறது என்று கண்டுபிடித்து அதை சென்னையிலே நினைவு சின்னமாக மாற்றியது எங்கள் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது. மருதுபாண்டியருக்கு மணிமண்டபம் அமைத்தது யார்? சிலை வைத்தது யார்? நேற்றைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மதுரையிலே 150 கோடி ரூபாய் செலவிலே வேலுநாச்சியாருடைய பெயரால் ஒரு மேம்பாலம் அமைத்திருக்கிறார். சொல்லிக்கொண்டே போகலாம். தீரன் சின்னமலை உங்களுக்கு தெரியாது, உங்கள் பகுதியை சார்ந்த மாபெரும் வீரன் தீரன் சின்னமலை. அவன் சிறையிலே கைதாகி இருக்கிற போது,
என் பகுதியை சார்ந்தவர் அல்ல, நம்ம பகுதியை சார்ந்தவர், இந்திய தேசத்தை சேர்ந்தவர்.
நீங்கள் வாழ்ந்த பகுதி, வாழுகின்ற பகுதி, நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம்.
இந்தியாவில் எல்லாரும் தான் வாழ்றோம். அதுக்காக அந்த பகுதி மட்டும்தான் சொந்தம் கொண்டாடணுங்கிறது தான் தவறு.
நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம், உங்களுக்கு தெரியும் என்பதால் சொல்லுகிறேன். எல்லோரும் தான் கொண்டாடுகிறோம், ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொண்டாடுகிறோம். என் ஆதங்கம் அதுதான், என் அக்கறையும் கவலையும் அதுதான். தீரன் சின்னமலையை நீங்கள் அறிவீர்கள், நான் அறிவேன், தமிழ்நாடு அறியும், டெல்லி அறியுமா, பாட்னா அறியுமா, அலகாபாத் அறியுமா? அறிய வேண்டும்.
அந்த தீரன் சின்னமலை சிறையில் இருந்தபோது அவனுக்கு செருப்பு தைத்து கொடுத்த பொல்லான் என்பவன் அவன் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதற்கான யோசனையை செருப்புக்குள்ளே வைத்து அவருக்கு அனுப்பி அதன் மூலமாக தீரன் சின்னமலை ஐயோ நான் சொல்றேன் கேளுங்க தம்பி.
சொல்லாதீங்க சரி. இங்க பாருங்க, நீங்க தப்பான வரலாறு நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க சார். தலைவர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், நீங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கோம். அவர் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து அவருடைய பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்து தப்பு தப்பான தகவல் சொல்லிட்டு இருக்கார். 20 வருஷம் ஆட்சியில இருந்தது யார் சார்?
தப்புனா திருத்துங்க, தப்புனா திருத்துங்க.
சென்ட்ரல்ல 20 வருஷம் ஆட்சியில் இருந்தது யார்? திமுக ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப யார் பண்ணிருக்கணும்? நீங்க கொண்டு வந்திருக்கணும். இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருந்தது.
Minister, you please.
ஆனா அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சதீங்க சார். தட்டி கழிச்சுட்டு இப்ப காசி Tamil சங்கம் நடத்துறது யாரு?
Minister, please. No, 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 no.
காசி Tamil சங்கம் பாரதியாருக்கு காசியில Tamil சங்கம் கொடுத்து Hindu Banaras யூனிவர்சிட்டியில
Nothing will go on record. No, nothing will go on record. You want to argue, yes, what is your problem? No, nothing.
பாரதியாருக்கு சிறப்பான இருக்கை அமைத்து கொடுத்தது யாரு?
What he is shouting will not go on record.
நம்முடைய பிரதமர் திரு Narendra Modiji அவர்கள்.
He is very irrespectively, you have no right to, you have no right to irrespect somebody.
ஆசாதி கா Amrut மகா உற்சவம் கொண்டாடணும். 75வது ஆண்டு கொண்டாடும் பொழுது அங்க வந்து 3 பேரை நம்ம கொண்டு வந்திருந்தோம். இதே Pulithevan அவர்களையும் வேலுநாச்சியார் அவர்களையும் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொண்டாடினார்கள்.
Bite here, please, bite.
அவர் தப்பு தப்பான வரலாறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
Bite here, please, bite here, all bite here.
ராணி அப்பாக்காவை பத்தி சொன்னாங்க. ராணி அப்பாக்காவை வந்து 75வது ஆண்டு சுதந்திரம் ஆண்டுல நாம் கொண்டாடினோம். 75 ஆசாதிக்கு அம்ருத் மகா உற்சவம் கொண்டாடும் பொழுது நாம் கொண்டாடினோம். ஆனால் அவங்க வந்து 20 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க.
Mr. Chairman, Mr.
அது பிறகு Congress கூட தான் கூட்டணியில் இப்ப இருக்கிறாங்க.
Chairman,
அப்ப ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
Mr. Chairman, this is my time.
Honorable Minister, please you take your seat, please.
I'm not yielding.
You, yes, you continue.
When you said that the Home Minister is not yielding to the LOP, I am not yielding. How can you allow him to speak?
So, okay, you please continue.
I don't understand, sir.
You please continue.
You allowed him to speak and everything has gone on record.
No, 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 no running commentary.
See,
No running commentary, please, please.
listen, listen.
No running commentary, please. You please take your seat.
You don't know, don't argue with me, Mr. Murugan. Don't argue with me.
Honorable Minister, you please take it.
You cannot win an argument with me. Please sit down. Please sit down.
No, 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 no. Nothing will go on record. All these unparliamentary words will not go on record. And please, Thiru Siva avargale, you continue, please.
Mr. Chairman, the rule should apply to both sides. Kindly, please, I submit to you. The rule should apply to both sides. When they spoke, you said that when the leader of opposition himself interrupted, intervened, you said, no, he's not yielding.
I have said the same thing when he was, I have said the same thing when they were interfering, I have said the same thing.
And now, sir,
When you are deviating from the subject, then what I have to do?
what is he doing? What is he doing? Have I ever spoken out of the subject?
No, no. He was not speaking out of the subject.
Have I spoken ever unparliamentary? He is making a try to take a political mileage.
He is within the subject. As long as he was in the subject, I allowed him.
You cannot. You cannot. தப்பு தப்பா பேசுறாருங்கிறாரு. என்னங்க நியாயம்? நான் என்ன தப்பு தப்பா பேசுறேன்?
தம்பி உட்காருங்க. ஐயா அமைச்சர் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
No, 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 no.
உங்களை தெரியும் எனக்கு, வாங்க.
No.
Hello
Honorable Minister, you please take your seat.
hello
Honorable Minister, you please take your seat.
sir,
You please take your seat. If we will rectify if anything is against the fact. No, no. Anything is against the fact, we will expunge it. You please take your seat. You take your seat. If anything is against the fact that I am telling you now. If you please take your seat. Don't shout. Don't shout. Nothing will go on record. What they are shouting will not go in the record. No, no, no. Honorable Minister, you please take your seat. No, nothing will go on record. For some time, nothing will go on record. You please take your seat. Nothing will go on record. You please take your seat. You all please take your seat. Trichy Siva, please continue.
I'm prepared to continue, provided if I am not interrupted.
Otherwise, I have to call the other speaker.
No, no, how can you? How can you? You can unnecessarily interrupting me?
No, no, then you have to continue.
Sir, let me, no, please be impartial.
I have given my ruling, you have to continue, or otherwise I have to call other.
Please be impartial.
Then you continue.
Please be impartial.
No, no, I am not impartial.
My time is interrupted.
I am not impartial.
My time is interrupted.
You cannot question the chair. If you have to continue, I am telling you are not speaking.
Sir, I should have my say.
What I have to do?
I should have my say, please.
No, that I understand.
I should have my say.
Honorable Minister, I understand. I requested him to continue. If he is not continuing, then I will be calling the other speaker.
Sir, no, it's past. It's past. Kindly, kindly connect. Sir. Sir, நான் சொல்ல வந்தது, நான் தமிழ்ல பேசுறேன், தமிழ்ல தான் போகணும். ஏன்னா தம்பியும் அதான் பேசுறேன். ஐயா கொஞ்சம் உட்காருங்க.
Please.
போரில் பல தந்திரங்கள் உண்டு, செய்திகள் அனுப்புவதில் பல முறைகள் உண்டு. புறாவின் மூலமாக அனுப்புவார்கள், தூதுவனின் மூலமாக அனுப்புவார்கள், உணவுக்குள்ளே ஏதாவது வைத்து அனுப்புவார்கள். அந்த அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும். எங்களுக்கு தெரியும் பைக்குள்ளே எப்படி ஒரு மருத்துவர் சீட்டோடு கொண்டு போய் அடுத்தவர் கொடுத்து வருவார் என்றெல்லாம் தெரியும். நாங்களும் சிறையில் நீண்ட காலம், ஒரு வருட காலம் இருந்தவன் தான். அது மாதிரி ஒரு தந்திரமாக எல்லாம் தடை செய்யப்பட்ட காலத்தில் தீரன் சின்னமலைக்கு ரகசிய குறிப்புகளை அனுப்புவதற்கு வழி இல்லாமல் செருப்புக்குள்ளே வைத்து அனுப்பிய ஒரு கமாண்டோ தான் மிஸ்டர் பொல்லான். நான் குறைத்து சொல்லவே இல்லை. Is a commando, but his brain and technology was different.
His brain and technology was totally different. Dheeran Chinnamalai தப்பிக்க வேண்டும், அதற்காக ஒரு செய்தி அனுப்புகிறார். எப்படி அனுப்பினால் போய் சேரும் என்கிற போது செருப்புக்குள்ளே வைத்து அனுப்புகிறார். அவ்வளவுதான். ஏன் நீங்க அதை போய் தப்பா எடுத்துக்கிறீங்க?
You continue, you continue.
அது எடுத்துக்கிற கோணத்துல இருக்குங்க. நான் தவறாவே பேசல.
Your time is over, but still I am giving you 2-3 minutes to conclude.
Please, you have to consider me, consider please. இப்ப நான் சொல்லிடுறேன், இவ்வளவு சொன்னேன், எதையுமே நான் தப்பா பேசல தம்பி, நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். நான் வரலாற்றை அப்படியே சொல்கிறேன்.
You please come to the subject, why you are arguing.
இப்போ I appeal to the leader of the house as well as through you, my dear brother.